ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ தினமும் 10 முக்கிய நடப்பு நிகழ்வுகள் நம்ம வந்து பார்த்துட்டு வந்துட்டுருக்கிறோம். ஸோ இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, TNPSC group 1, 2, 2A, 4, VAO, PC so போன்ற எக்ஸாம்களுக்கு தயாராகி கொண்டு இருக்கும் மாணவர்களுக்கு கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா daily 10 important current affairs மட்டும் நம்ம என்ன பண்ணுறோம், போட்டு வந்துட்டுருக்குறோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அந்த கால்குலேஷன் வந்து பார்த்திங்கன்னா 30 நாளில் என்ன ஆயிரும்? ஸோ 300,000. ஓகேவா? 30 நாளில் என்ன ஆயிரும்? 300,000. ஸோ இதை ஒரு 6 மந்த்ஸு நம்ம ப்ரிப்பேர் பண்ணால் 6 3 18,000. ஸோ 2 0. ஓகேவா? ஸோ 1800 current affairs என்ன பண்ணலாம், நம்ம வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் போகல. ஸோ நியர்பை 200 கரண்ட் அஃபேர்ஸோடு நம்ம என்ன பண்ணலாம், போகலாம். ஸோ 2000 கரண்ட் அஃபேர்ஸோடு போகலாம். ஸோ கண்டிப்பாக இதெல்லாமே இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறதுனால அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணி கேட்பாங்க. ஸோ அதே செலெக்ஷன் தான் நாமளும் பண்ணி படிச்சுட்டு போயிட்டுருக்கிறோம். கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணிடலாம், ஈஸியாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா 20 கொஸ்டின் 25 கொஸ்டின் கேட்பாங்க கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து. ஈஸியாக நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு வந்துடலாம். இன்கேஸ் 1 2 தெரியாமல் வந்தால் கூட நம்ம கெஸ் பண்ணிடலாம். நம்மளுக்கு தெரிஞ்ச ஆன்சர்லேருந்து ஈஸியாக நம்ம என்ன பண்ணிடலாம், கெஸ் பண்ணி சொல்லிடலாம். ஓகேவா? ஸோ மேக்ஸிமம் ஸ்கோர் பண்ணிடலாம் கரண்ட் அஃபேர்ஸில். கரண்ட் அஃபேர்ஸ்லேயும் மேக்ஸ்லேயும் யார் ஸ்கோர் பண்ணுறாங்களோ ஸோ அவங்க தான் இதில் வந்து சாம்பியன் ஆக முடியும். ஓகேவா? ஸோ அதுக்காக தான் இந்த மெத்தடு. அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், ஈஸியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஓகேவா? ஸோ அதேமாதிரி நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க என்ன பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க என்ன பண்ணிக்கோங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு என்ன பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். ஸோ மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபேஸ்புக் குரூப்பில் என்ன பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? அதேமாதிரி நம்மளுடைய நான் டெய்லியும் டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணிட்டுருக்கிறேன். ஸோ அந்த டெஸ்ட்டில் நீங்கள் என்னென்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக என்னுடைய மொபைல் நம்பர் ஸோ 9750088052 ஸோ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய நேம் அனுப்பிச்சி விடுங்க. கண்டிப்பாக நான் என்ன பண்ணுவேன், உங்களை என் குரூப்பில் ஆட் பண்ணிடுவேன். ஓகேவா? ஸோ அதில் கொஸ்டின் வரும், ஆன்சர் கீ வரும். ஸோ எல்லாமே நீங்கள் என்ன பண்ணலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸு, இன்றைக்கி நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். உலக தமிழர்களை ஒன்றிணைக்கும் கருத்தரங்கு, ஓகேவா, எப்போது நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ 3 நாட்கள் நடைபெறுது. October 29 to 39, 31, sorry October 29, 30, 31. So இந்த 3 நாட்கள் தான் என்ன பண்ணுறாங்க, இந்த உலக தமிழர்களை ஒன்றிணைக்கும் கருத்தரங்கு என்ன பண்ணுறாங்க, ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா கான்ஃபரன்ஸில் தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ நம்மளுடைய சிஎம், ஓகேவா, ஸோ எடப்பாடி சி பழனிசாமி அவர்கள் தான் என்ன பண்ணுறாரு, இதை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஓகேவா? என்ன பண்ணுறாரு, இதை ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா அரேஞ்ச் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. ஓகேவா? அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா தென்னிந்தியா, ஓகேவா, ஸோ சவுத் இந்தியா தொழில் வர்த்தக சம்மேளனம். ஓகேவா? சவுத் இந்தியா அதாவது தென்னிந்திய தொழில் சம்மேளனம். ஓகேவா? தொழில் வர்த்தக சம்மேளனம் இவங்க 2 பேரும் சேர்ந்து தான். ஓகேவா? தமிழக அரசு மற்றும் தென்னிந்திய தொழில் வர்த்தக சம்மேளனம் 2 பேரும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த கருத்தரங்கத்துக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. ஸோ அக்டோபர் 29 to 31 வந்து பார்த்திங்கன்னா இது நடக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், இதில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சிஎம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திட்டம் சொல்லியிருக்கிறாரு. ஸோ யாதும் ஊரே, ஓகேவா, யாதும் ஊரே அப்படிங்கிற ஒரு திட்டம். ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா தொழில் தொடங்கி எல்லாத்தையுமே லீடிங் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் இந்த பிளானு. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம சிஎம் எடப்பாடி சார் அவர்களுடைய பிளான் அதுதான். ஸோ யாதும் ஊரே அப்படிங்கிற திட்டம். அந்த திட்டத்தின் கீழே தான் என்ன பண்ணுறாங்க, இந்த ஒன்றிணைக்கும் பணி என்ன பண்ணுறாங்க, ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ எல்லா இடத்துலையுமே இதில் என்ன பண்ணுறாங்க, பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட் தான். ஓகேவா? Next one, next current affair பாருங்கள். தமிழகத்தில் 1000 கோடி முதலீட்டில் கீழுள்ள எந்த மாவட்டங்களில் புதிய தொழில் நிறுவனங்கள் அமைய உள்ளது? ஓகேவா? ஸோ 1000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல என்ன பண்ணுறாங்கன்னா தொழிலை என்ன பண்ணுறாங்க, புதிய தொழில் நிறுவனங்கள் ஏற்படுத்துகிறாங்க. அதுதான் யாதும் ஒரு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ வந்து சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. ஓகேவா? அதுக்காக என்ன பண்ணுறாங்க, 1000 கோடியில் என்ன பண்ணுறாங்க, ஸோ தொழில் நிறுவனங்களை வந்து பார்த்திங்கன்னா டெவலப் பண்ணுறாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸோ திருவள்ளுவர், காஞ்சிபுரம். ஓகேவா? திருவள்ளூரில் ஒரு ப்ராஜெக்ட்டு, காஞ்சிபுரத்தில் 2 ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க. சிப்காட்டு இதெல்லாமே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓகேவா? அது ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவும் இருக்குது. ஸோ திண்டுக்கல்ல ஒன்று என்ன பண்ணுறாங்க, ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, திண்டுக்கல். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வல்லம்லேயும் என்ன பண்ணுறாங்க, ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதேமாதிரி ஸ்ரீபெரும்புத்தூர், சரி ஸ்ரீபெரம்பலூரில் என்ன பண்ணுறாங்க, ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு, ஸோ சென்னையிலேருந்து பிரிஞ்சு வந்த செங்கல்பட்டுலேருந்து என்ன பண்ணுறாங்க, அங்கேயும் என்ன பண்ணுறாங்க, ஒரு சிப்காட் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த இடமெல்லாம், so not only Tiruvallur and Kanchipuram but also Dindigul, Vallam, Sriperumbudur and Chengalpattu. So இங்கே எல்லாத்துலேயுமே என்ன பண்ணுறாங்க, சிப்காட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்காக தான் என்ன பண்ணுறாங்க, இந்த 1000 கோடி நிதி என்ன பண்ணிருக்கிறாங்க, ஒதுக்கி இருக்கிறாங்க புதிய நிறுவனங்கள் அமையிறதுக்காக. ஓகேவா? ஓகே. ஸோ இந்த 6 இடத்தையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இங்கே தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓகேவா? Next one. சரி, ஓகே, நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள். கொரோனா வைரஸ்க்கான தடுப்பு மருந்து இந்தியாவில் எப்போது அறிமுகம்? ஓகேவா? இந்தியாவில் எப்போது அறிமுகம்? இது வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 2021 தான் என்ன பண்ணுறாங்க, இதை வந்து பார்த்திங்கன்னா அறிமுகப்படுத்துகிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா யார் யார் தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாரத் பயோடெக், பாரத் பயோடெக் ஒரே பேர் தான், இடம் இல்லைன்னு நான் கீழே எழுதுறேன். ஓகேவா? ஸோ பாரத் பயோடெக் அப்படிங்கிற நிறுவனமும் அண்டு ICMR, ஓகேவா? So Indian Council of Medical Research. ஓகேவா? ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் என்ன பண்ணுறாங்க, இந்த 2021 ஜூனில் என்ன பண்ணுறாங்க, இந்த தடுப்பு மருந்து, கொரோனா தடுப்பு மருந்து என்ன பண்ணுறாங்க, ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அது பேர் என்னன்னு தெரியும், கோவாக்சின். ஓகேவா? ஸோ கோவாக்சின் அப்படிங்கக்கூடிய அந்த கொரோனா மருந்து என்ன பண்ணுறாங்க, ஸோ 2021 ஜூனில் என்ன பண்ண போகிறாங்க, ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கான வேலையெல்லாம் என்ன பண்ணிட்டுருக்குறாங்க, நடந்துகிட்ருக்குது. உலகம் ஃபுல்லாகவே என்ன பண்ணிட்டுருக்குறாங்க, அதை நடந்துட்டு வந்துட்டுருக்குறாங்க. அதே சமயத்தில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொரோனாவுடைய தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஸோ எல்லா பேஷண்ட்டும் என்ன பண்ணிட்டுருக்குறாங்க, டிஸ்சார்ஜ் ஆகிட்டுருக்குறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், இதே மாதிரி எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா இந்த பாரத் பயோடெக் லிமிடெட் வந்து பார்த்திங்கன்னா ஹைதராபாத்தில் இருக்குது. ஓகேவா? ஹைதராபாத்தில் என்னது இந்த பாரத் பயோடெக் நிறுவனம் இருக்குது. ஸோ அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வாநிதி திட்டத்தின் மூலம் அதிக கடன் பெற்ற முதல் மாநிலம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஸோ உத்தரப்பிரதேசம் தான். ஓகேவா? உத்தரப்பிரதேசம் தான் வாங்கியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தின் பேர் வந்து பார்த்திங்கன்னா PM Svanidhi. ஓகேவா? ஸ்வாநிதி இந்த திட்டத்தின் பேர். ஓகேவா? இது யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஹாக்கர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஓகேவா? தெருவில் வந்து வியாபாரம் பண்ணுறாங்கல்ல, ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஹாக்கர்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வாழ்வாதாரத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக அவங்களுக்கு 3 லட்சம். ஓகேவா? ஸோ 3 லட்சம் வரலாம் என்ன பண்ணுறாங்க, குறைந்த வட்டியில் கடன் தராங்க. குறைந்த வட்டியில் கடன் தரது தான் இந்த வந்து பார்த்திங்கன்னா இந்த PM பிரதம மந்திரி ஸ்வாநிதி திட்டம். ஓகேவா? அந்த திட்டத்தின் கீழே தான் என்ன பண்ணுறாங்க, அதாவது அந்த திட்டத்தின் கீழே 3 லட்சம் ரூபா வந்து பார்த்திங்கன்னா தெருவில் வியாபாரம் பண்ணுற அந்த வியாபாரிகளுக்கு என்ன பண்ணுறாங்க, குறைந்த வட்டியில் கடன் தராங்க. ஸோ அவங்களுடைய வியாபாரத்தை, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக. ரைட்டா? அந்த மாரி கொடுத்ததில் அதிக கடன் வாங்கின மாநிலம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம். ஓகேவா? உத்தரப்பிரதேசம் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அதிக கடன் வாங்கியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸ்வாநிதி திட்டம் ஸோ வெரி வெரி இம்பார்ட்டன்ட் திட்டம், நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டம் எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ ஜூன் 1 2020 தான் இந்த திட்டம் கொண்டு வந்து. ஓகேவா? மத்திய வீட்டு வசதி மற்றும் என்னது மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரத்துறை அமைச்சகம். ஓகேவா? மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரத்துறை அமைச்சகம் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ ஜூன் 1, 2020. ஸோ திட்டம் இந்த ஆண்டுலாம் மஸ்ட்டாக கேட்பான். ஓகேவா? அதனால் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், சரி ஓகே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்தியா சீனா போரில் உயிரிழந்த வீரருக்கு நினைவகம் கட்ட உள்ள மாநிலம். ஓகேவா? ஸோ இந்தியா சீனா போர் எப்போன்னு நம்மளுக்கு தெரியும், 1962. ஸோ பாண்டுங் மாநாடு, பாண்டுங் ஒப்பந்தம்னு கூட சொல்லலாம். இதையும் மீறி என்ன பண்ணாங்க, இது வந்து பார்த்திங்கன்னா 1954 என்ன பண்ணுச்சு, நடந்துச்சு. ஓகேவா? இப்போ 1962 அவங்க என்ன பண்ணாங்க, எல்லை மீறி வந்து சண்டைக்கு வந்தாங்க. ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியர்கள் நிறையா பேர் என்ன பண்ணாங்க, உயிரிழந்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜோகிந்தர் சிங், ஓகேவா, ஜோகிந்தர் சிங் அப்படிங்கிற நம்மளுடைய என்னது சுபேதார். ஓகேவா? நம்மளை படையை லீட் பண்ணவர் என்ன பண்ணார், உயிரிழந்தார். ஸோ அவர் உயிரிழந்து என்ன இப்போ எத்தனை வருஷம் ஆயிடுச்சு, 62னா 58 வருஷம் ஆயிடுச்சு அவர் இறந்து. ஓகேவா? ஸோ அவருடைய 58வது நினைவஞ்சலி என்ன பண்ணாங்க, இப்போ என்ன பண்ணாங்க, நினைவு கூர்ந்தாங்க. ஓகேவா? சோகிந்தர் சிங்கோட நினைவஞ்சலி என்ன பண்ணாங்க, நினைவு கூர்ந்தாங்க. ஸோ அதை நினைவு கூர்ந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா அருணாச்சல பிரதேசத்தில், ஓகேவா, அருணாச்சல பிரதேசத்தில் இந்தியா திபெத் எல்லைப்படை. ஓகேவா? ஸோ இந்தியா திபெத் எல்லையில், இந்தியா திபெத் எல்லையில் பாம்லா அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. ஓகேவா? பாம்லா அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. ஸோ அந்த இடத்துல தான் என்ன பண்ண போகிறாங்க, இந்த வீரருக்கு என்ன பண்ணுறாங்க, நினைவகம் கட்டுறதா என்ன பண்ணியிருக்கிறாங்க இப்போ சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அருணாச்சல பிரதேசத்தில் இந்தியா திபெத் எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய பாம்லா அப்படிங்கிற இடத்துல என்ன பண்ணுறாங்க, இந்த ஜோகிந்தர் சிங் என்ன பண்ணுறாங்க, இந்த நினைவகம் கட்டுறதா என்ன பண்ணியிருக்கிறாங்க, அனௌன்ஸ்மெண்ட்டை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ 1962 அந்த இந்தியா சீனா போரில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இவர் உயிரிழந்தார். ஓகேவா? அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. நெக்ஸ்ட் ஒன். சரி, ஓகே. இப்போ அடுத்து என்ன அப்படின்னா, இமயமலையில் புதிதாக கண்டறியப்பட்ட டெக்டானிக் தட்டுகள் எந்த பகுதியை சேர்ந்தவள்? ஓகேவா? ஸோ டெக்டானிக் தட்டுகள் அப்படின்னா இந்திய ஆசிய, ஓகேவா, இந்திய ஆசிய அந்த கண்டத்திட்டு பகுதியை சேர்ந்தது தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டெக்டானிக் தட்டுகள். அதனால் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இமயமலையில் புதிதாக கண்டறியப்பட்ட டெக்டானிக் தட்டுகள் எந்த பகுதியை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இந்திய ஆசிய கண்டத்திட்டு பகுதியை சேர்ந்தது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெக்டானிக் பகுதி. டெக்டானிக் அப்படின்னு கேட்டாவே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், இந்திய ஆசிய அந்த கண்டத்திட்டு பகுதி தான் என்ன சொல்கிறாங்க, டெக்டானிக் பகுதின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? சரி, ஓகே. இதில் வந்து பார்த்திங்கன்னா current affairs என்னென்னு பார்த்தீங்கன்னா இது ஓகே. அது அடுத்தது இப்போ வந்து பார்த்திங்கன்னா டேராடூனை சேர்ந்த வாடியா இமாலய ஆராய்ச்சி நிறுவனம், இமாலய புவியியல் ஆராய்ச்சி நிறுவனம். ஓகே, புவியியல் ஆராய்ச்சி நிறுவனம் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா டேராடூனில் இருக்குது. ஓகேவா? ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா மத்திய சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அந்த அமைச்சகத்தின் கீழே வந்து பார்த்திங்கன்னா இவங்க செயல்படுறாங்க. ஸோ அந்த டேராடூனை சேர்ந்த வாடியா இமாலயா புவியியல் ஆராய்ச்சி நிறுவனம் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ரைட்டா, இந்த பகுதி தான் இந்திய ஆசிய கண்டத்திட்டு பகுதி தான் அதிக, அதாவது பூமி அதிர்ச்சி மற்றும் நிலநடுக்கம் இருக்குது பார்த்திங்களா, அந்த மாதிரி பிரச்சனைக்கு அதிகமாக ஆளாகக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஆசியாவிலே இவங்க தான், இந்திய ஆசிய பகுதி தான். ஓகேவா? அப்படின்னு சொல்லிட்டு இந்திய ஆசிய கண்டத்திட்டு பகுதி தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய ஆராய்ச்சியில் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. தன்னுடைய ஆராய்ச்சியில் இந்த வாட்டிய இமாலய புவியியல் ஆராய்ச்சி நிறுவனம் என்ன பண்ணிருக்கிறாங்க, இந்திய ஆசிய பகுதி தான் அதிக பூமி அதிர்ச்சி நிலநடுக்கம் ஆகிய என்னது நேச்சுரல் இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா அதுக்கு அதிக பாதிப்புக்குள்ளாகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்திய ஆசிய கண்டத்திட்டு பகுதி தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா மத்திய சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சகத்தின் கீழ் செயல்படுறாங்க. அதுதான் இந்த டெக்டானிக் தட்டுகள். ஓகேவா? டெக்டானிக் தட்டுகள்னால் சொல்ல தெரியும், இந்திய ஆசிய கண்டத்திட்டு பகுதிகளுக்கு பேர் தான் அது டெக்டானிக் தட்டுகள். ஓகேவா? வேறு ஒன்றும். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் பார்த்துக்கோங்க. ஆயுர்வேத தினம் 2020 எப்போது கடைபிடிக்கப்படுகிறதுனா ஸோ நவம்பர் 13 தான். நவம்பர் 13 தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆயுர்வேத தினம். ஓகேவா? ஸோ இதனுடைய கருப்பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதாவது இந்த கோவிட்-19, ஓகேவா? ஸோ கோவிட்-19 நம்மளுக்கு தெரியும், கொரோனா, ஓகேவா? இந்த கொரோனாவை கட்டுப்படுத்துவதில் ஆயுர்வேதத்தின் பங்கு, ஓகேவா? ஸோ கொரோனாவை கட்டுப்படுத்துவதில் பெருசாக இருக்குது, அதனால் நான் எழுதலை, நீங்கள் தெரிஞ்சு வைக்க நோட் பண்ணிக்கோங்க நீங்கள், ஓகேவா? கொரோனாவை கட்டுப்படுத்துவதில் இந்த ஆயுர்வேதத்தின் பங்கு அப்படிங்கிற டைட்டிலில் என்ன பண்ணுறாங்க, அதுதான் வந்து தீமு. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 13ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயுர்வேத தினத்தை வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ண போகிறாங்க, செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தெரியும் தன்வந்திரி, ஓகேவா? அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு என்ன பண்ணுறாங்க, இதை தன்வந்திரி பிறந்தநாளை முன்னிட்டு என்ன பண்ணுறாங்க, இதை வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. இந்த ஆயுர்வேத தினம் வந்து பார்த்திங்கன்னா 2006, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். எந்த வருஷத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க, எந்த வருஷத்துலேருந்து செலிப்ரேட் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2006 தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ 2006லேருந்து இப்போ என்ன பண்ணுறாங்க, செலிப்ரேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்குறாங்க. ஸோ வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், அதேமாதிரி இந்த ஆயுர்வேத தினத்தினுடைய நோக்கம் என்னன்னு சொல்லி பார்க்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷத்துக்கான நோக்கம் தான் இந்த பிரச்சனை. இப்போ வந்து ஆயுர்வேத தினம்னு ஒன்று கண்டுபிடிச்சது எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பல்வேறு டிசீஸ் இருக்குது, பல்வேறு நோய் வந்து பார்த்திங்கன்னா உலகம் ஃபுல்லாக இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா மரணம் ஏற்படுது. அந்த நோய்கள்லேருந்து ஏற்படக்கூடிய மரணத்தை கட்டுப்படுத்துறது தான் இந்த ஆயுர்வேத தினத்தினுடைய நோக்கம், ஓகேவா? பல்வேறு நோய்களால் ஏற்படக்கூடிய மரணத்தை கட்டுப்படுத்துறது தான் என்னது, இந்த டோட்டல் ஆயுர்வேத தினம் கொண்டாடப்படுவதற்கான நோக்கம். அதில் இந்த வருஷத்துக்கான தீம் தான் என்னது, இந்த கொரோனாவை கட்டுப்படுத்துவதில் ஆயுர்வேதத்தின் பங்கு. புரியுதா? ஸோ ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், சரி ஓகே. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உலகின் சிறந்த தொழிலாளர் 2020 பட்டியலில் இடம்பெற்றுள்ள இந்திய நிறுவனம், ஓகேவா? இந்திய நிறுவனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தேசிய அனல் மின் நிறுவனம், ஓகேவா? இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா உலகிலேயே என்னது சிறந்த தொழிலாளர் 2020 அப்படிங்கிற அந்த என்னது செலக்ட் ஆகிருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்ப்ஸு, ஸோ இங்கிலாந்தில் வெளியாகக்கூடிய மேகசின் தான் வந்து பார்த்திங்கன்னா இது ஃபோர்ப்ஸு. ஸோ இவங்களுடைய கணிப்பு வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். அதேமாதிரி சொல்கிறதுல இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அறிக்கையில் இதுமாரி அறிக்கைகள் நிறையா விடுறாங்க இண்டெக்ஸு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்ப்ஸ் தான் நம்பர் 1, ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா இங்கிலாந்தில் வெளியாகக்கூடியது. ஸோ இந்த ஃபோர்ப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 2020க்கான இந்த பட்டியலை வந்து பார்த்திங்கன்னா 4வது வருடம், ஓகேவா? இதுக்கு முன்னாடி 3 விட்டுருக்குறாங்க. ஸோ இப்போ 4வது வருடாந்திர அறிக்கை என்ன பண்ணிருக்கிறாங்க, விட்டுருக்குறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா உலகின் சிறந்த தொழிலாளர் 2020 பட்டியலில் என்ன பண்ணிருக்கிறாங்க, வெளியிட்டுருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்திய நிறுவனமான தேசிய அனல் மின் நிறுவனம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இடத்துல வந்திருக்குது அப்படிங்கிறத இதில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ கேட்கக்கூடிய உலக லெவலில் வந்திருக்குது. ஸோ கேட்கக்கூடிய ஒன்றா இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். ஸோ வெளியிட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்ப்ஸு இண்டெக்ஸ் தான் வெளியிட்டிருக்கிறாங்க, ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஐநா சபையின் 75வது நினைவு ஆண்டை முன்னிட்டு எந்த நாடு அஞ்சல் தலை வெளியிட்டுள்ளது? ஸோ எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா.
ஓகேவா? இந்தியா தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த 75வது ஆண்டு நினைவு என்னது ஆண்டை முன்னிட்டு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சல் தலையை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ நம்மளுக்கு நல்லா தெரியும். ஸோ 1945 தான் என்ன பண்ணாங்க, இரண்டாம் உலகப் போரில் ஏற்பட்ட விளைவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சு. அதனால் இனிமேல் இந்தமாரி ஒரு போர் வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் நடைபெறக்கூடாது அப்படிங்கிறதுக்கோசரம் உலக நாடுகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறாங்க, அப்படி ஏதாவது பிரச்சனை இரு நாடுகளுக்கு இடையே ஏற்பட்டால் அதை வந்து பார்த்திங்கன்னா பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்த்து வைக்கணும். சண்டை ஏதாவது வந்துச்சுன்னா அது வந்து பார்த்திங்கன்னா அலோவ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்கோசரம் என்ன பண்ணாங்க, 1945 என்ன பண்ணாங்க, ஸ்டார்ட் பண்ணாங்க இந்த ஐநா. ஓகேவா? அதனால் அப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ 2020 கணக்கு போட்டால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா 75வது நினைவாண்டு. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ 75வது நினைவாண்டு பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த நாளில் அஞ்சல் தலையை வந்து பார்த்திங்கன்னா இந்தியா வெளியிட்டிருக்குது. ஸோ இந்திய அஞ்சல் துறை இதை வெளியே விட்டது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சல் துறை தான் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இவங்க பார்த்திங்கன்னா மத்திய அஞ்சல் அமைச்சகத்தின் கீழே வந்து பார்த்திங்கன்னா இவங்க செயல்படுறாங்க. மத்திய அஞ்சல் துறை அமைச்சகத்தின் கீழே செயல்படக்கூடிய அஞ்சல் துறை டிபார்ட்மெண்ட் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த ஐநா 75வது ஆண்டை முன்னிட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்க, அஞ்சல் தலையை வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. இவங்க பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி 1945 ஸ்டார்ட் பண்ண வருஷமே அமைச்சு வெளியிட்டிருக்கிறாங்க. அதேமாதிரி 1985 வெளியிட்டிருக்கிறாங்க. அதேமாதிரி 1995 வெளியிட்டிருக்கிறாங்க. இது நாலாவது முறையாக இப்போ என்ன பண்ணுறாங்க, 2020 வெளியிடுறாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எதுக்குன்னா இந்தியா வந்து பார்த்திங்கன்னா நிரந்தர ஐநா உறுப்பினராக மாறுறதுக்கு அதாவது சேர்த்துறதுக்கான ஸ்டெப்ஸ் இவங்க வந்து பார்த்திங்கன்னா பண்ணிகிட்ருக்குறாங்க. ஓகேவா? ஸோ நிரந்தர உறுப்பினராக இந்தியாவை சேர்த்துறதுக்கு. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஐநாவில் நிரந்தர உறுப்பினர் யார், 5 பேர் இருக்கிறாங்க. ஸோ தற்காலிக உறுப்பினர் எதுனா 10. அந்த தற்காலிக உறுப்பினர்லாம் நாம் இருக்கிறோம். ஆனால் நிரந்தரில் நாம் இல்லை. நாம் பார்த்து ரெக்கமெண்ட் பண்ண சீனாலாம் அதில் இருக்கிறாங்க. ரைட்டாக? இப்போ நாம் வந்து இல்லை. ஆனால் கூடிய விரைவில் என்ன பண்ணோம், நம்ம இந்தியா வந்து பார்த்திங்கன்னா நிரந்தர உறுப்பினர்லாம் சேர்த்து அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சப்போர்ட்டில் இருக்குது. ஓகேவா? ஸோ நிரந்தர உறுப்பினர்கள்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அமெரிக்கா இருக்குது, சீனா இருக்குது, ஓகேவா? ஸோ ஃப்ரான்ஸு, இங்கிலாந்து, ஓகேவா, ரஷ்யா, இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிரந்தர உறுப்பினர்களில் இருக்கிறாங்க. ஓகேவா? இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. Next one. Okay, today the last current affair என்னென்னு பார்த்தீங்கன்னா செசல் நாட்டின் அதிபராக தேர்வு. ஓகேவா? ஸோ தேர்வு, இது தெற்கு கிடையாது, தேர்வு செலக்ட் செய்யப்பட்ட இந்தியர். ஓகேவா? ஒரு இந்தியர் என்ன பண்ணியிருக்கிறாரு, செசல்ஸ் நாட்டின் என்னது அதிபராக என்ன பண்ணியிருக்கிறாரு, வின் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வவல் ரம் கலவன். ஓகேவா? ஸோ வவல் ரம் கலவன் அப்படிங்கிறவர் தான் என்ன பண்ணியிருக்கிறாரு, இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியர். ஓகேவா? ஸோ செசல்ஸு வாழ் இந்தியர் இவர். ஓகேவா? அவர் தான் என்ன பண்ணியிருக்கிறாரு, அந்த எலெக்ஷனில் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாரு. ஸோ செசல்ஸ் நாட்டின் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஒரு இந்தியர் வெளிநாட்டில் போய் மிகப்பெரிய சைன் கொடுத்துருக்கிறாரு. ஓகேவா? அதனால் இந்த வவல் ரம் கலவன் அப்படிங்கிறது தான் அங்கே போய் அதிபராக இருக்கிறாரு. ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா 1977 ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த செசல்ஸ் நாட்டினுடைய தலைவராக என்ன பண்ணாங்க, இவரை தேர்ந்தெடுத்தாங்க. ஸோ அப்பயும் இவர் வந்து பார்த்திங்கன்னா அரசியலில் ஈடுபட்டார். 1977 இவர் என்ன பண்ணிட்டார், ஸ்டார்ட் பண்ணிட்டார். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இவர் ஆப்போசிட்டாக வந்து பார்த்திங்கன்னா டெனி பவுரா. ஸோ அதே நாட்டை சேர்ந்த டெனி பவுரா அப்படிங்கிறவர் எதிர்த்து தான் இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, வின் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அந்த நாட்டை சேர்ந்தவர் இவர் என்ன பண்ண முடியாது, ஜெயிக்க முடியல இவரால், இவர்கிட்ட. ஓகேவா? டெனி பவுரா தான் எதிர்த்து இவர் ஜெயிச்சிருக்கிறாரு. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாளுக்கு தேவையான கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே பார்த்தாச்சு. ஓகேவா? மீண்டும் நம்ம அடுத்த நாளுக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸோடு மீட் பண்ணலாம். Thank you.